இன்றைக்கி சிறுதானியத்தை வச்சு தோசை எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். நான் இன்றைக்கி சிறுதானியத்தில் நான் எடுத்துருக்கிறது வந்து சாமை எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இந்த கப்போட அளவு பார்த்திங்கன்னா இரநூத்தம்பது கிராம் இருக்கும். இப்போ இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு சேர்த்துக்கிறேன். உளுந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அவல் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஒரு நாலஞ்சு தடவை நல்லா அலசி எடுத்துட்டேன். அலசினதுக்கப்புறம் ஊறுறதுக்கும் தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ இதில் காஞ்ச மிளகாய் ஒரு நாலு சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். இப்போ இது ஒரு நாலு மணி நேரம் நல்லா ஊறட்டும். அப்போ தான் நமக்கு அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா நைஸாக அரைப்பட்டு வரும். இப்போ இது ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன். இஞ்சியை தோல் சீவி நல்லா பொடுசாக நறுக்கி எடுத்துக்கிறேன். தக்காளியும் நறுக்கி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம ஊற வச்சு நாலு மணி நேரம் ஆச்சு, நல்லா ஊறிடுச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு மிக்சி கப்புக்கு மாற்றிக்கிறேன். மிக்சி கப்புக்கு மாற்றியாச்சு. இப்போ இதில் நம்ம நறுக்கி வச்சுருக்கிற இஞ்சி தக்காளி இது கூடவே சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தண்ணி தேவைப்பட்டதுன்னா நம்ம வந்து ஊற வச்ச தண்ணியவே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். இப்போ அரைச்ச மாவை தோசை மாவு பதத்துக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். கொஞ்சம் ஒரு வேளை கட்டியாக இருந்ததுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சிக்கிறணும் தோசை மாவு பதத்துக்கு. இப்போ மாவு ரெடியாக இருக்குது. தோசைக்கல் நல்லா சூடாக இருக்குது. இப்போ தோசை ஊற்றிடலாம். எப்போவுமே நம்ம அரிசி மாவு தோசை ஊற்றுற மாதிரியே இந்த தோசையும் நல்லா மெல்லிசாக ஊற்ற வரும். மேலே அந்த மாதிரி வெந்து வந்ததும் இப்போ இதில் நல்லெண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய் ஊற்றிக்கலாம். நான் நெய் ஊற்றிக்கிறேன். இப்போ மேலே நல்லா வெந்துருச்சு. இப்போ திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட்டுட்டு ஒரு அஞ்சாறு செகண்ட் வேக விட்டு எடுத்துடலாம்.
தோசையோட கலரே பாருங்கள், சூப்பராக இருக்குது. நம்ம தக்காளி சேர்த்துருக்கனால தோசை இந்த கலரில் இருக்குது. இப்போ ரெண்டு பக்கமுமே நல்லா வெந்துருச்சு. அதே சமயம் நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கு தோசை. இப்போ இதை எடுத்துடலாம். இந்த தோசைக்கு எல்லா வகை சட்னியும் நல்லாயிருக்கும், சாம்பாரும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா Banu Kitchen-க்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வேறு ஒரு சமையல் வீடியோவில் சந்திப்போம். நன்றி.